மணி ஒம்பது.
மணி ஒன்பது தானா?
ஆமாம், ஒம்பது ஆகுது, பயப்படாத.
நான் பதினொன்று.
நீ பதினொன்று இருக்குன்னு நினச்சியோ? பயந்துட்டியோ? ஆ, மணி ஒம்பது தான் ஆகுது.
எப்படியும் நம்மளை தேடி வரணும்னு நினைச்சேன், ஒரு ஒரு நாளும் தேடலை.
ஏன் வீட்டால் எப்படியும் தேடமுலானே?
ஆஹா, பதினோரு மணிக்கு ரெண்டு மணிக்கு
அப்படியா? ஆ, ரெண்டு மணி ஆகுமா?
புரியுதா?
கும் கும் கும். முத்தண்ணா என்னதாவனாலும் இங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை.
ஒரு வாரம் ஆகும்.
குடி த தண்ணியை குடி, தண்ணியை குடி,
அவன் வீடியோ எடுக்க சொரிஞ்சிட்டு இருக்காத.
தண்ணியை குடி, தண்ணியை குடி. சை, என்னாச்சர இந்த பயலும் நடேர்னு இன்னைக்கு சனிக்கிழமை வேலைக்கு வந்தான். உருண்டுறாரு உழுக்கு இப்போ. ஆ ஆ,
ஓடியா ஓடியா ஓடியா.
எடுத்து போட
தற்போது நிலைமை எப்படி இருக்காரு? இந்த
நிலமைங்கேறு நாசமா போகுது. நேரத்தை பாரு, ஒன்பதரை ஆயிடுச்சு.
ஒம்போதரை ஆயிட்டு ரைட்டு.
சரி,
இன்னைக்கு முத நாள் வேலைக்கு வந்தியா நடையர்னு?
முத நாள் நானா வந்தேன்.
இந்த பயிலோ தான்.
ஆமா, ஏம்லா வந்தியா?
பாருங்க, வந்ததை விட தலையில துண்டு தான் போட வேண்டியிருக்கு.
காலேஜுக்கு போய் தொலை வேண்டியதுல
என்னது
சா,
திருக்கணமுடியில போட்டு கொள்ளுதானுவ வயல் அங்க கிடக்கு தூரத்துல.
வயலே தெரியலையடா.
காடா அழகு எங்க சமைக்க
வயல் ஒரு ஐம்பது வயல் கிடப்பு இருக்கும் போல் இருக்கு.
அப்படியா? முடியாது, இன்னும் பத்து முப்பது பாக்ஸ் உள்ளடக்கோ.
முப்பது பாக்ஸா?
மண்டையில பிச்சிடலாமான்னு வருது.
ஆமாம், மண்டே சொரியா தான் போய் பாக்ஸ் தீட்டோம்.
ஐம்பது பாக்ஸ் உள்ள இருக்கு.
இன்னைக்கு நமக்கு நைட் டியூட்டி.
சரி, நீ காமெடி பண்ணாத.
ஆமால, வேற இதுக்கு பேர் என்ன பேருங்க?
சோறுகீரை ஏதாவது உண்டா?
ஆ, உண்டு வீட்டில்.
சோறுகீரை ஏதாவது உண்டா?
அதே மாதிரி மீன் கறி வாங்கிட்டாங்க.
மதியம் போட்ட மதியா?
ஆ அதான்
நைட்டு மீன் குழம்பு கிடையாதுடா.
என் கூட கண்ணன்னு ஒரு பையன் வந்தான். ஆளையே காணும், எந்த வரப்புல உள் கிடக்கான்னு தெரியல.
போ, போய் தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி தூக்கிட்டு வாங்களே ஆள்வலை, போங்க.
வாய்க்கால்களை தான் தேடணும். இப்போ கைவிட்டு அலசணும். கைவிட்டு அலசினா தான் மாட்டுவான்.
ரோட்டில் போகிற ஆள் பூரா நினச்சி போவோம், நாயை விட மோசமாக வேலை பார்த்துட்டு இருக்கான்னு வந்து. மாமா எப்படி அட்டிலாம் ஒரு தெளிவாக போட்டிருக்கலாம் மாமா. நான் சிறப்பு கட்டபொம்மன் சிவாஜி மாதிரியே இருக்கு. அவர் அப்புள்ள ஆள்.
എത്ര ബോക്സ്
எப்படி
பத்து பழம் வேஸ்ட்டு மட்டும் தான், வேஸ்ட்டும்.
இந்த ஒரு நாளைக்கு வந்துடும்ண்ணே. இது வந்துடும்.
இது வந்து யார் ஃபால்ட்டுன்னு கேட்டீங்கன்னா நம்ம டிரைவர் அண்ணன் ஃபால்ட்டு தான். காலையில் பதினோரு மணிக்கு நம்ம கைக்கு தந்ததுனால தான் இவ்வளோ நேரம் ஆயிட்டுங்க தான் நான் அந்த
பதினோரு மணிக்கு வண்டி கைக்கு வந்துருக்கு. எப்படி லோடு வைக்க முடியும்?
ഡ്രൈവർ ഫോൾട്ടല്ല, അന്ത ചുരത്തില് വണ്ടി ബ്രേക്ക് ഡൗൺ.
இடத்துல. ஆ, அது எங்களுக்கு தேவையில்லை.
ആ, എനിക്കും താവില്ല.
ம்,
நாங்கள் காலையில் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஒம்பது மணிக்கு வந்திருக்கோம்.
ഞാൻ ഞാൻ ഇന്നലെ വന്നതല്ലേ, ഇന്നലെ
சண்டை போடுங்க சீக்கிரம், சண்டை போடுங்களேன் தவார்னு நேரம் போக மாட்டேக்கு.
നൈറ്റ് അവിടുന്ന് വണ്ടി ഓടിച്ചു വന്നാണ്.
சாலை மறியல் தான் பண்ணிடுவோமா?
சரி, துன்பம் துன்பம் தான் கோயில்கிட்ட கொண்டு வந்துன்னு போட்டோம்.
சம்பளம் எவ்வளோ தரான்னு வேற தெரியல.
ஆமாம்,
இரநூத்தம்பது தராங்களா எழுபது ரூபா தராங்களா?
சரி, வருத்தப்படாமக்கா, போ போ. கிடக்கா அப்படி பாக்ஸு போல வந்துக்கிட்டு இருக்காங்க லைனாக ட்ரெயின் பெட்டி மாதிரி.
சரி, நம்ம சும்மா உள்ள போயிட்டு வந்தோம்.
ஆ, ரெண்டு நீர் இப்போ எடுத்துட்டு வர வேண்டியதுதானே? ஆளே ஆளே தெரிய மாட்டே கப்பு.
என்ன பாக்ஸ் மட்டும் வருது, ஆள்
ஏ முத்தண்ணா, பாக்ஸ் மட்டும் வருது, ஆளக்காங்களே.
கமத்து போட்டது.
அடா.
இருக்குமோ?
இனி இதில் வேற மல்லாடணுமா?
சமத்துல விட்டு பாப்போமா?
தாத்தா ஓ தாத்தா முடிஞ்சோ? மணி ஒன்பதரையா? ஒன்பதரை. இது என்ன பரதேசி பட போஸ்டர் மாதிரியே மட்டும் உட்கார்ந்துருக்கான். பரதேசி பட போஸ்டர் மாதிரியே இருக்கியா தான் கேட்டேன். ஆ பகார் முடிஞ்சு, ஒன்றும் குழப்பம் இல்லையா?
எனக்கு தனியாக ஏந்தி விடு, உள்ள ஏந்தி விடு.
இவ்வளோ பெரிய வண்டியை கொண்டு வந்தால் வேற நம்ம என்ன செய்வோம்? வேபிரிச்சு வேபிரிச்சு கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம். ஆ அதான் சுத்தி ஓடி பேரு பேரு.
ஏன் வண்டி என்ன இருக்கு? ராம்பையா போன் இருக்கு.
மொத்தனா சின்ன பையில நல்லா உற்சாகமாக இருக்கானுல்ல. நம்ம நீ அப்படி நடக்க அவனும் உற்சாகமாக இருக்கான்.
மறுபடியும்.